மற்றொரு பரீட்சையின் வினாத்தாளும் கசிவு. ஜனநாயக ஆட்சிக்கு புதிய அரசியலமைப்பு அவசியம். இந்தியாவிற்குள்ளும் நுழைந்தது HMPV virus. தென்கொரியாவில் நடந்த கோர விமான விபத்து, கொழும்பு விமான நிலையம் தொடர்பில் முக்கிய தீர்மானம். வடமத்திய மாகாணத்தில் 11ஆம் தர தவணை பரீட்சை தொடர்பான சிங்கள இலக்கிய வினாத்தாள் சமூக வலைதளங்களூடாக வெளியிடப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று நடைபெறவிருந்த இறுதிப் பரீட்சை பிற்போடப்பட்டதாக வடமத்திய மாகாண கல்வி மற்றும் முதலமைச்சர் அமைச்சின் செயலாளர் ஸ்ரீ மேவன் தர்மசேன தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று காலை 8 மணியளவில் 8 வலயங்களில் உள்ள 30 பிரிவுகளை சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட பாடசாலைகளில் உரிய வினாத்தாள் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை பரீட்சை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு மற்றும் ஒரு வினாத்தாள் வழங்கப்படும் ஸ்ரீ மேவன் தர்மசேவ மேலும் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் தலைமையக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த முறைகேடு எவ்வாறு இடம்பெற்றது என்பதை கண்டறிய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்திற்கு எதிரான ஊழல் மோசடிகளை விசாரணை செய்வதற்கான வலுவான பொறிமுறையை உருவாக்குவதற்கு புதிய அரசியலமைப்பு அவசியம் என கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமரத்னவுக்கும் கொழும்பு பேராயருக்கும் இடையில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் உள்ள உண்மையான தகவல்களை வெளிப்படுத்துவது மிகவும் முக்கியம். இதை யார் செய்தார்கள், எந்த நோக்கத்திற்காக, யாருடைய உதவியோடு செய்தார்கள் என்பது குறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இலங்கையில் கடந்த காலங்களில் இதுபோன்ற பல சம்பவங்கள் நடந்துள்ளன. கொலைகள், காணாமல் போதல்கள் போன்ற பல விடயங்கள் உரிய முறையில் விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை. ஜனநாயகத்திற்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு ஊழல்கள் குறித்து விசாரணை நடத்த தேவையான பொறிமுறையை தயார் செய்ய வேண்டும் என்பதே எங்களது வேண்டுகோளாகும். அதற்கு தேவையான அரசியலமைப்பு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். தற்போதுள்ள அரசியலமைப்பில் உள்ள பலவீனங்களை போக்க புதிய அரசமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என மேலும் அவர் தெரிவித்துள்ளார். சீனாவில் வேகமாக பரவும் HMPV virus இந்தியாவில் இருவருக்கு பரவியுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. சீனாவில் கடந்த 2019ஆம் ஆண்டு இறுதியில் உருவான கொரோனா வைரஸ் உலகம் முழுவதும் பரவி பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தற்போது சீனாவில் புதிய வைரஸ் ஒன்று பரவி வருகின்றது. HMPV என அழைக்கப்படும் இந்த வைரஸ் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கொரோனாவை போன்ற இந்த வைரஸால் காய்ச்சல், இருமல், சளி, தொண்டை வலி உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படுகின்றன. சீனாவில் வடக்கு மாகாணங்களில் வைரஸ் பாதிப்பு அதிகமாக உள்ளது. இதில் சிறுவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வைரஸ் பாதிப்பு காரணமாக வைத்தியசாலைகளில் கூட்டம் நிரம்பி வருகின்றது. பலருக்கு சுவாச பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. இது குளிர்காலத்தில் சகஜம்தான் என அரசு கூறினாலும் மக்கள் மத்தியில் பீதி நிலவுகின்றது. சீனாவில் வைரஸ் பரவலால் மற்ற நாடுகளும் எச்சரிக்கையாக உள்ளன. இந்தியாவில் உள்ள கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் அரசு தீவிர கண்காணிப்புடன் இருந்து வருகின்றது. இந்நிலையில் இந்தியாவில் முதல் மனித மெட்டாப் நியூமோ வைரஸ் தொற்று பாதிப்பு கர்நாடகாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
பெங்களூருவைச் சேர்ந்த 8 மாத குழந்தைக்கு HMPV தொற்று பாதிப்பு இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குழந்தை எங்கும் அழைத்து செல்லப்பட்ட போதிலும் வைரஸ் பாதிப்பு எப்படி ஏற்பட்டது என்ற குழப்பம் ஏற்பட்டுள்ளது. HMPV virus பாதிப்பை உறுதி செய்த தனியார் மருத்துவமனை அறிக்கையை கர்நாடக மாநில சுகாதாரத்துறையும் உறுதி செய்துள்ளது. மேலும் கர்நாடகாவிலேயே மற்றொரு 3 மாத குழந்தைக்கும் இந்த வைரஸ் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குழந்தைகள் கண்காணிப்பில் உள்ளதாகவும் இந்திய மத்திய சுகாதார அமைச்சகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னதாக சுவாச நோய்களை கண்காணிப்பு வழிமுறைகளுடன் கையாள இந்தியா முழுமையாக தயாராக உள்ளதுடன் இந்த தொற்று பாதிப்புகளில் அசாதாரண பரவல் எதுவும் இல்லை என இந்திய மத்திய சுகாதார அமைச்சகம் விளக்கம் அளித்திருந்தது. ரத்மலானை விமான நிலையத்தில் காலி வீதியில் உள்ள எல்லைச் சுவரை அகற்றுவது தொடர்பில் மீளாய்வு செய்து முடிவெடுக்கப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. விமான உரிமையாளர்கள் மற்றும் நடத்துனர்கள் சங்கம் விடுத்த எச்சரிக்கைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரத்மலானை விமான நிலையத்தில் காலி வீதியில் அமைக்கப்பட்டுள்ள 9 அடி சுவர் சர்வதேச விமான நிலைய விதிமுறைகளை மீறுவதாக தெரிய வந்துள்ளது. சுவரின் இருப்பிடம் காரணமாக சிறிய தொழில்நுட்ப பிழையானாலும் சுவரில் விமானம் மோதி பெரும் விபத்து ஏற்படும் என விமான உரிமையாளர்கள் மற்றும் நடத்துனர்கள் சங்கம் கூறுகின்றது. இந்த அபாயத்தை கருத்தில் கொண்டு மீளாய்வு செய்து மதில் சுவரை அகற்றுவது குறித்து முடிவு எடுக்கப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் பிரசன்னகுமார குணசேன தெரிவித்தார். அண்மையில் தென்கொரியாவில் உள்ள முவான் விமான நிலையத்தில் விமான நிலைய விதிமுறைகளை மீறி கட்டப்பட்ட சுவரில் விமானம் மோதியதில் 179 பேர் உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கது.